அண்ணன் சென்னைக்கு வந்ததும் எங்க வீட்டுல சிரிப்பு சத்தம் குறைஞ்சு போச்சு. அம்மா புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ உங்களையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அண்ணி. சென்னையில நானும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா அடிக்கடி உங்களையும் அண்ணனையும் பார்த்துக்கலான்னு நினைச்சேன். அதனாலதான் தெரியாம ராஜேஷ் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு மனசு ஆசைப்பட்டுருச்சு.
எங்க அப்பா இப்படி பண்ணுவாருன்னு நான் நினைச்சு பார்க்கல மல்லிகா. இப்படி பண்ணிட்டாரு. மாமாவும் சட்டுன்னு நீங்க சொன்னது சரிதான்னு சொல்லிட்டாரு. கேட்டப்போ உயிரே போயிடுச்சு. எல்லாம் எங்க அப்பாவாலதான். சாரி மல்லிகா.
விடுங்க அண்ணி, யாருக்கு எங்கேன்னு இருக்கோ அங்கதானே நடக்கும். நான் மட்டும் ஆசைப்பட்டா போதுமா? நடக்காதது நினைச்சு ஏங்கி.
என்னடா சொல்ற? உங்க அப்பா இந்த கல்யாணம் வேண்டாங்கிற முடிவுக்கு வந்துட்டாரா? ஏன்?
ஆமா மச்சான், கொலைய காரணமா சொல்லி சோமு மாமா அப்பாவை ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணி விட்டாரா. மல்லிகாவுக்கு ராஜேஷை பிடிச்சிருக்கு, ராஜேஷ்க்கு மல்லிகாவை பிடிச்சிருக்கு. அவங்க விருப்பத்தை கேட்காம இவங்க பாட்டுக்கு ஒரு முடிவு எடுத்துட்டு இருக்காங்க.
சோம மாமாவும் அப்பாவும் ஏன் தான் அப்படி இருக்காங்கன்னே தெரியலடா. ஐயோ, நினைச்சாலே பெரிய எரிச்சலா இருக்குடா.
அம்மா என்னம்மா இந்த சோமு அங்கிள் ஏம்மா இப்படி இருக்காரு? அவர் என்ன சும்மா இருக்க மாட்டாரா எதுவும் பேசாம? என்னத்துக்கு பழி வாங்கணும் பழி வாங்கணும்னு இப்படி கிடந்து குதிக்கிறாரு? இவருக்கு என்ன மனசுல இன்னும் இளவட்டோங்கிற நினைப்பா? என்ன பண்ணிடுவார் இவரு? அந்த நடராஜன் பண்ண தப்புக்கு அவனை தூக்கி உள்ள வச்சாச்சு, வேற என்ன பண்ண முடியும் இப்போ?
என்ன பண்ணி தொலைறது? என் மச்சான் முருகேசனை கொன்னவனோட புள்ளதான் ராஜேஷ். அவனுக்கு பொண்ணை கொடுத்து உறவாட போறீங்களான்னு கேட்டு அப்பாவை டென்ஷன் பண்ணி விட்டாரா மாமா.
என்னடா இது? ஏண்டா அந்த கொலகார பாவிக்கு மகனா பிறந்தது ராஜேஷ் பண்ண தப்பா? டே, அவன் தங்கமானவன்டா. அவனுக்கு முதல் எதிரி யாருன்னு அவன்கிட்ட கேட்டா அவங்க அப்பா நடராஜன் தான் அவன் சொல்லுவான். என் மாமனாரோட குடும்பத்துல நாளைக்கு தேவி அவ சித்தப்பாவை மன்னிச்சாலும் சரி, சிதம்பரம் சார் அவர் தம்பியை மன்னிச்சாலும் சரி, ஏன் சிவகாமியத்தை மனசு மாறினாலும் சரி, ராஜேஷ் நடராஜனை ஒருபோதும் மன்னிக்க மாட்டான்.
சோமண்ண இப்படிதான் எதையும் யோசிக்காம பேசிடும். ஆனா மனசுல ஒண்ணு இருக்காது. நாம ஒரு தடவை பேசிதான் பாப்போமே.
ஆ, பேசினா கேட்டுருவாரா உங்க அண்ணன்? ஏமா அன்னைக்கு நடந்ததெல்லாம் மறந்துருச்சா? வந்திருந்தாருப்பா அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு, குழந்தைய பார்க்கறதுக்காக வந்திருந்தாரு. குழந்தை வந்து அப்போ தேவியோட அவங்க அப்பா வீட்டில் இருந்தான். சிதம்பரம் சார் வீட்டில் இருக்கா, வாங்கல மாமா போய் பார்க்கலான்னு கேஷுவலாக கூப்பிட்டேன். அதுக்கு அவர் என்ன பிடிச்சி கத்த ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்பா உங்க அப்பனை கொன்ன கொலகாரனுடைய வீட்டுக்கு என்ன வர சொல்றியா அப்படிங்கிறாரு. நானும் எவ்வளோ சமாதானப்படுத்தி பார்த்தேன், அவர் முறுக்கிக்கிட்டு போயிட்டாரு. பட் இதை அப்படி விடவும் முடியாது, கல்யாண விஷயம். இரு பேசி பார்ப்போம்.
இல்ல மச்சான், எனக்கு என்னமோ இது நடக்கும் தோணல.
ராமண்ணா, நீங்க மனசு தளராதீங்க. மல்லிகாவ வீட்ல எல்லாருக்கும் பிடிச்சு போச்சு. கண்டிப்பா இந்த கல்யாணம் நடக்கும். அ- அத்தை, எப்படியாவது சோமு அங்கிள் கிட்ட பேசி சமாதானம் பண்ண முடியாதா?
ஆ, ராமு, சோமண்ணங்கிட்ட பேசட்டுமா? பேசி சம்மதிக்க வச்சிடலாம்.
சம்மதிக்க வச்சுதான் ஆகணும். ஆனால் அது நீங்க நினைக்கிற அளவுக்கு சுலபமான விஷயம் கிடையாது. சோமு அங்கிள் ஒரு மொரட்டு பிடிவாதக்காரர். அவரை சம்மதிக்க வைக்கணும் இப்போ. அது மட்டும் இல்லை, இப்போ ராமுடைய அப்பாவை கன்வின்ஸ் பண்ண வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு.
அப்பாவும் ஒரு விதத்துல அப்படிதான் மச்சான். சோமு மாமா மாதிரி தான். கோவப்பட்டாருன்னு வச்சுக்கோயேன், முடிஞ்சது. Chennai க்கு வந்ததுக்கு அப்புறம் நான் மல்லிகாவை ரொம்ப மிஸ் பண்ணேன். மல்லிகாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். மல்லிகா அம்மா வயிற்றுல இருந்து போனா அம்மா கிட்ட எனக்கு தங்கச்சி தான் வேணும்னு சொல்லி நான் அழு வேணாம்.
அதுக்கு அம்மா ஒருவேளை நமக்கு பையனா பிறந்துட்டா என்ன பண்றதுன்னு சொல்லி பயந்துட்டாங்களாம். இந்த பக்கம் அப்பா கோயில் கோயிலா ஏறி இறங்கி பொண்ணுதான் வேணும்னு வேண்டியிருக்காரு. அந்த மாதிரி பிறந்தவதான் மல்லிகா. சின்ன வயசுல நான் எங்க போனாலும் என் கையை பிடிச்சிட்டு என் கூடவே வருவா மனுஷா. ஒரு நிமிஷம் கூட அவ என்னை விட்டு பிரியவே மாட்டா. எப்பயாச்சும் அம்மா அப்பா ஏதாவது வெளியூர் போறாங்கன்னு வச்சுக்கோ, ஏன் அப்போ அம்மா அப்பா வேணும்னு அழமாட்டா. நான் இருந்தா போதும், என் கூடயே வீட்டுல தனியா இருந்துக்குவா. திடீர்னு சிதம்பரம் சார் ராஜேஷ்க்கு பொண்ணு கேட்டதும் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. மல்லிகாவை நம்ம ஊர்ல நம்ம பக்கத்துல வச்சு அடிக்கடி பாத்துக்கலாம் அப்படின்னு நிறைய கற்பனை கோட்டை கட்டி மனசு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. காசுக்காக இல்லடா, பக்கத்துல இருக்க போறான்ல, அதான். என்ன பண்றது, நம்ம நம்ம எல்லாருக்கும் விதின்னு ஒண்ணு இருக்குல்ல, அதுபடிதான் நடக்கு.
டேய் டேய் மச்சான், என்னடா நீ? டேய் என்ன நடந்துருச்சு போன நீ கண் கலங்கி உட்கார்ந்திருக்க?
ரமணா,
இங்க பாரு, எதுவும் கை மீறி போல. டேய் மல்லிகா உனக்கு மட்டும் தங்கச்சி கிடையாதுடா, எனக்கும் அவ தங்கச்சி. ஒரு அண்ணனா எனக்கும் கடமை இருக்கு. நான் விட்டுருவனா? நீ கவலையப்படாத. சோமு அங்கிள்கிட்ட போய் நான் பேசுறேன். அவர் கையில காலில் விழுந்தாவது அவர் மனசை மாத்துறேன். அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து உங்க அப்பாட்ட பேசுவோம், அவர் மனசை மாத்துவோம். மச்சான் இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கும்டா. டேய் அழுகை நிறுத்துறா முதல்ல. ஏய் அழாதடா, சின்ன பிள்ளை மாதிரி என்னடா நீ.
ரமணா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்க தங்கச்சியும் அப்பாவும் எதுக்கு திருப்பதி போகணும்? திருப்பதி போனவங்க எதுக்கு உங்களை பார்க்க வரணும்? அதுவும் சென்னைக்கு வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு எதுக்கு வரணும்? ஏன் அப்பா எதுக்கு மல்லிகாவை பார்க்கணும்? அவளை பிடிச்சு போகணும். எல்லாமே விதி ராமண்ணா, எல்லாமே நல்லதுக்கு தான். கண்டிப்பா மல்லிகாக்கும் ராஜேஷ்க்கும் கல்யாணம் நடக்கும், அதுதான் விதி. நீங்க இத பத்திலாம் நினைச்சு கவலைப்பட்டு இப்படி அழாதீங்க. நான் நீங்க அழறத பார்த்தா மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு ராமண்ணா, புரிஞ்சுக்கோங்க.
ஐயா ராம், எப்படியாவது சோமண்ணனை சம்மதிக்க வைக்கணும், அவ்வளவுதானே? எல்லாரும் போய் பேசி சம்மதிக்க வைப்போம் ஐயா. உன் தங்கச்சி எங்கேயும் போக மாட்டா. ராஜேஷ கல்யாணம் பண்ணிக்கிட்டு உன் கூடவே தான் இருப்பா. கண்ணை தொடச்சுக்கையா.
இல்லம்மா, என் பயமெல்லாம் மாமாவை பத்தி இல்ல, அப்பாவை பத்தி தான்.
சோமு மாமாட்ட உங்களுக்கு பிடிக்காத சம்பந்தம் எனக்கு வேண்டாம் சம்பந்தி, இதை நிறுத்திடலாம் அப்படின்னு அப்பா தெளிவா சொல்லிட்டாருமா. இந்த பாருங்க, எங்க அப்பாவை பத்தி உங்க யாருக்கும் தெரியாது. அவர் ஒரு விஷயத்துல முடிவு எடுத்துட்டாருன்னா அவ்வளவுதான், யாரு என்ன சொன்னாலும் மாறவே மாட்டாரு. எனக்கு இதுல சுத்தமா நம்பிக்கையே இல்லை.
டேய் அப்படியெல்லாம் அப்படியெல்லாம் மனசை தளர விட்டுறாதடா.
ராமண்ணா, என்னது இது? அப்படிலாம் ஒண்ணும் இல்ல ராமண்ணா.
இல்ல மச்சான், கிளம்புறேன்.
ஐயோ ராமண்ணா, ராமண்ணா
டேய் டேய் ராம் நில்றா. டேய் எங்கடா போற எங்கடா
ராமு.
சொன்னா கேளு.
போற?
மல்லிகா, ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே, நான் நல்லா தான் இருக்கேன். நீ
இல்லையே, ஏதோ படபடப்பா இருக்கிற மாதிரி இருக்கு.
அப்படியா இருக்க? எதுவும் மறந்துடக்கூடாதுன்னு கொஞ்சம் டென்ஷனா இருக்க.
ஏன் நெக்ஸ்ட் டைம் வரும்போது எடுத்துக்க போற, இதுக்கு எதுக்கு டென்ஷனு?
இனிமே நான் எங்கன்னா சென்னைக்கு வர போறேன்.
ஏய் என்ன, என்னையும் உங்க அண்ணையும் பார்க்க வரமாட்டியா?
அதான் நீங்க அடிக்கடி ஊருக்கு வருவீங்களே, நான் எதுக்கு வரணும்? இனிமே எதுக்காகவும் நான் சென்னைக்கு வர மாட்டேன்.
ஏய் என்ன பேசுற நீ? என்ன
என்னங்க கொஞ்சம் வாங்க.
என்னாச்சு
என்னங்க, கடைசியா ஒரு தடவை ராஜேஷ் பத்தி மாமா கிட்ட பேசுங்க. மல்லிகாக்கு ராஜேஷை பிடிச்சிருக்கு. சம்பந்தம் வேண்டான்னு மாமா சொன்னார்ல, அந்த வருத்தத்துல தான் மல்லிகா இப்படி பேசுறா.
தெரியும், நீ மல்லிகாவும் பேசுனதை கேட்டுட்டு தானே இருந்தேன். மலர், மல்லிகாவுக்கு ராஜேஷை கல்யாணம் பண்ணிக்கிறத விட சென்னையில கல்யாணம் பண்ணிட்டு வரணும், அதில் தான் இஷ்டம். மாமா திடீர்னு இப்படி பேசுவார் நான் நினைக்கவே இல்லை.
நீங்க மாமா கிட்ட ஒரு வார்த்தை பேசுங்க. மல்லிகா இஷ்டப்படுறான்னு அவருக்கு தெரியாதுல்ல.
ஏய் உனக்கு தெரியாது, அப்பாட்ட பேசுறதுனா எனக்கு பயம். சின்ன வயசுலேருந்தே அவர் சொல்ல நான் மறுத்து பேசினதே கிடையாது.
நீங்க லேசா பேச்ச ஆரம்பிங்க, நான் பேசிக்கிறேன். போங்க.
சரி போய் பேசி பார்ப்போம் வா.
அப்பா, என்னப்பா இன்னைக்கே ஊருக்கு போகணுமா? கொஞ்ச நாள் இருந்துட்டு போலாமே.
இதுக்கே உங்க அம்மா ஃபோனை போட்டு கத்தோ கத்துன்னு கத்துறாடா. இந்த பார், அறுவடை முடிஞ்சதும் அம்மாவையும் கூட்டு வந்துடுறேன். என்ன
அப்பா, நீங்க கோச்சிக்க மாட்டீங்கன்னா நான்
டே ராமு, நீ என்ன இன்னும் சின்ன பிள்ளையாடா? இந்த பாரு, கல்யாணம் ஆன உடனே நீயும் பெரிய மனுஷன் தான்டா. அப்பா கிட்ட சொல்ல வந்ததை தைரியமா சொல்லு. முதல்ல நீ உக்கார் உக்கார் உக்கார்.
சொல்லுங்க.
அப்பா, சிதம்பரம் சார் குடும்பத்துல நடராஜா மட்டும்தான்ப்பா தப்பான ஆளு. சிதம்பரம் சார் ரொம்ப நல்ல மனுஷன்ப்பா. சிதம்பரம் சாரோட வளர்ப்பு தான் ராஜேஷ். உண்மையை சொல்லப்போனா அந்த ஃபேமிலியில எல்லாரையும் விட ராஜேஷ் ரொம்ப நல்ல பையன்பா.
ஆமா மாமா, நட்ராஜன் தப்பானவன் தெரிஞ்சதும் சிவகாமி அம்மா அவங்க தாலி அறுத்து அவர் முகத்திலே வீசிட்டாங்க.
ராஜேஷும் அப்படிதான்ப்பா. தான் அப்பாவே செத்துட்டான்னு சொல்லிட்டான்ப்பா.
அப்பாவுக்கு செத்து போன முருகேசன் மாமானா உயிர். அவரை பறி கொடுத்த கோவத்துல அப்பா இப்படியெல்லாம் பேசுறாரு மாமா.
அப்பா, செய்யாத தப்புக்கு அந்த குடும்பமும் ராஜேஷும் என்னப்பா பண்ணுவாங்க? பாவம்.
அந்த நட்ராஜனால ஒட்டுமொத்த குடும்பமும் நிறைய பட்டுட்டாங்க மாமா.
தான் புருஷனை கொன்னது சிதம்பரம் சார்னு தப்பா நினைச்ச கதிரோட அம்மாவே உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஓடி வந்து தேவிய தான் மருமகளை ஏத்துக்கிட்டாங்கப்பா.
கதிர் மாமாவும் சிதம்பரம் அங்கிள் தப்பு பண்ணல, எல்லா தப்பும் நடராஜன் தான் பண்ணாருன்னு சொல்லி ராசி ஆயிட்டாங்க.
அப்பா, மாமா எப்பவும் இப்படிதான்ப்பா, சட்டுன்னு கோவப்படுவாரு, அதுக்கப்புறம் வந்து சமாதானம் ஆயிடுவாரு.
அப்பாவை சமாதானப்படுத்திக்கலாம் மாமா. நல்ல சம்பந்தம், மல்லிகாவை நல்லா வச்சுப்பாங்க.
நீங்க சொல்றதெல்லாம் உண்மைதான். நான் சிதம்பரம் சாரை பார்த்த உடனே அவரை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். அவர்கிட்ட இந்த பணக்கார திமிரோ படித்த கர்வமோ எதுவுமே இல்லாம ரொம்ப இயல்பா பழகினாரு. என்ன இருந்தாலும் சம்மந்திக்கு பிடிக்காத சம்பந்தத்தை என்னால பண்ண முடியாதுமா.
இருக்கிற உறவை விட்டுட்டு புது உறவு வேணாம் தாயி. சோமு சம்மந்தி சொல்றது தப்புன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. அவர் கோவத்துல அர்த்தமே இல்லை. ஆனாலும் சம்மந்தி என்னால விட்டு கொடுக்க முடியாதுமா. எனக்கும் மனசு சங்கடமா தான் இருக்கு. என்ன பண்றது? மல்லிகாவுக்கு அந்த வீட்டுல வாழறதுக்கு கொடுத்து வைக்கலையே. சரி, இனிமே இதை பத்தி பேச வேணாம். ராம, சிதம்பரம் சார் வீட்டுக்கு போய் நடந்ததை பக்குவமா சொல்லி சம்பந்தம் வேண்டான்னு சொல்லிட்டு ஊருக்கு போறேன்டா. தேவையில்லாம அவங்களும் எதிர்பார்ப்போட இருப்பாங்க. சொல்லிட்டா நல்லதுப்பா. என்னால எதுவும் பண்ண முடியாதுமா, என்னை மன்னிச்சிடுமா.
ஐயோ மாமா, என்ன மாமா நீங்க நீங்க போய் இப்படியெல்லாம் சொல்றீங்க?
நல்ல சம்பந்தம் பக்கத்திலேயே வச்சு மல்லிகாவை பார்த்துக்கலான்னு நீங்க ஆசைப்பட்டீங்க. ஆனா நிலைமை தப்பா இருக்கேம்மா. என்ன பண்றது? நான் நல்லா யோசிச்சு தான் சொல்றேன். என்னை யாரும் நிர்பந்தம் பண்ண வேணாம். என் நிலைமை அப்படிமா. ராமு, புறப்படலாம்டா. டே ராமு, ட்ரெயினுக்கு டைம் ஆகுதுடா.
ஆ, போலாம்ப்பா.
மல்லிகா போலாம்.
ராமு, சரவணன் ஸ்டேஷன் வரைக்கும் வராப்லையே கேளு.
அப்பா, ஆ சரவணா, மலரையும் மல்லிகாவையும் ஸ்டேஷனில் ட்ராப் பண்ணிட முடியுமா?
ஆ போலாண்ணா. எங்க ஊருக்கு கிளம்பியாச்சா?
ஆ
சரி, நான் போய் ட்ரெஸ் மாத்திட்டு வந்துடுறேன்.
ஆ.
ஆ மலரு, நீயும் மல்லிகாவும் ஆட்டோவில் ஸ்டேஷனுக்கு போயிடுங்க.
ம்,
நானும் ராமுவும் சிதம்பரம் சாரை பார்த்து விஷயத்தை சொல்லிட்டு நேராக ஸ்டேஷனுக்கு வந்துடுறோம்.
சரிங்க மாமா.
ஊருக்கு கிளம்பிட்டீங்களா?
ஆமாம்மா, நாங்கள் போயிட்டு வரோம். பிள்ளைங்களை கொஞ்சம் பார்த்துங்கம்மா.
ஆமா, கல்யாண வேலை நிறைய இருக்கும். கல்யாணத்துக்கு சொல்லுவீங்கல்ல, கண்டிப்பா நானும் அவரும் வருவோம். என்ன மௌனமா இருக்கீங்க? கல்யாணத்துக்கு சொல்லுவீங்கல்ல?
அவங்கள விட இதுக்கு தான் ரொம்ப அவசரம்.
சம்பந்தம் ஒத்து வரலங்க.
Bommalaatam எல்லாம் Bommalaatam, Bommalaatam எல்லாம் Bommalaatam.